ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோரோன்மேலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீமத் பாகவதம் நான்காவது ஸ்கந்தம் முதல் பாகம், அதுல அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயத்துக்கு வந்திருக்கிறோம். இரண்டாவது அத்தியாயத்துல ஏழாவது சுலோகம். அப்பெரிய வேள்வி கூட்டத்தின் தலைவராக விளங்கிய பிரம்மதேவனால் தட்சன் முறைப்படி வரவேற்கப்பட்டார். பிரம்மதேவனுக்கு மரியாதை செலுத்திய பிறகு அவரது ஆணையின் பேரில் தட்சன் தனது இருக்கையில் முறைப்படி அமர்ந்தார். இது சுலோகம். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட நிர்வாகிகள் படைப்பு கடவுளுக்கு நிகரானவர்கள். படைப்பு கடவுளுடைய உத்தரவின் பேரில் அவரவர் பங்குக்கு அவரவர் செயல்களை திருத்தமா ஜீவர்களும் அசைகின்ற அசையாத ஜட பொருள்கள்ல இருந்து எல்லா ஜீவர்களுக்குமே இயங்குவதற்கு ஆதாரமா அத்தனை நிர்வாகத்தையும் பண்றவங்க அவரவர். இப்போ ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை, அவன் குடும்பம், சொந்த பந்தம், சுற்றார் உற்றார் உறவினர், அவன் வேலை செய்யற அதிகாரி, அப்புறம் அந்த நாட்டோட சமூக கலாச்சாரம், மொழி, பண்பாடு, அரசாங்கம் அரசாங்கம் மற்ற நாடுகள்கிட்ட நடந்துக்கிற அந்த கொள்கை முறைகள், உறவு முறைகள், இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்வை பாதிக்கும். ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போகலையா? அந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளை நம்ம குடும்பத்துக்குள்ள தலையிடுற மாதிரி வரலையா? அந்த மாதிரி மொத்த நிர்வாகத்துக்கும் அதிகாரப்பூர்வமான பிரம்மாவுடைய உத்தரவின் பேர்ல படைப்பு கடவுள் பிரம்மான்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் இந்த வேள்வியை நடத்துறாங்க. எதுக்காக வேள்வி நடத்துறாங்க? வேள்வினாலே நாம நமக்காக மட்டுமே வேள்வி பண்ணா கூட, வேள்வின்னா என்ன? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாச்சாரி கௌர் பக்தர் தான். அஞ்சு குருமார்களுக்கும் ஐந்து கொள்கைகளுக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு, அவங்களுடைய பக்தர்களையும் பின்பற்றவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு, நாம பகவானுடைய நாமத்தை சைதன்ய மகாபிரபு கட்டளையின் பேர்ல, நமது ஆச்சாரியர்கள் அனுமதியின் பேர்ல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்றோம். சொல்லும்போது நாவிலேயோ நம்ம மனசுலயோ புத்தியிலேயோ சிந்தனையிலேயோ செயல்லையோ நம்ம வாழ்க்கையிலேயோ கூட கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணர் இருக்கும்போது கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யங்கள் மொத்தமே அவருடைய ஆளுநர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகள் அத்தனை பேருமே இருப்பாங்க.
அப்போ அத்தனை பேருடைய பார்வையும் மகாமந்திரம் பண்ணும்போது பண்ணுது. அப்போ மகாமந்திரம் பண்ணும்போது நம்ம ஏனோ தானோன்னு அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டோம், ஏனோ தானோனோ இல்லை வேற ஏதாவது மன சிந்தனைகள்ல, கவலைகள்ல, பயத்துல, ஆசையில, கிளர்ச்சி, மன கிளர்ச்சியில இப்படி பண்ணோம்னா அவங்களும் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிர்வாக சூழல்ல இந்த வேள்வி சாலை ஒழுங்குபடுத்தப்பட்டு நியமனங்கள் தவறாம நடக்கணும். அப்படி நடக்கிறதுக்குள்ள வேள்விக்கு வேள்வியை நிகழ்த்துறதுக்கு ஏற்பாடு பண்ண நிர்வாக தலைவர்கள்ல முக்கியமானவனா தட்சன் அப்படிங்கிற ஒரு பேரரசன். தட்சாயினி அப்படின்னு அவளை பார்வதியுடைய தந்தையா இருந்ததுனால தட்சன். அந்த தட்சன் அவன் தான் மகா யாகத்தை எல்லாத்தையும், ஏன்னா அவனுக்கு நிர்வாகத்துல அவ்வளவு அதிருப்தி ஆஹ் திருப்தி இல்லை. அதனால எல்லா முனிவர்களையும் கூப்பிட்டு திரும்ப ஒழுங்குபடுத்தி நிர்வாகத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன்னா இப்ப நம்ம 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 நிலைமையில நமக்கு நேரம் சரியில்லை, ஒரு சில செயல்கள் அதிகாரிகள் பார்க்கறது, வேலை செய்யறது, கடைக்கு போறது, வீட்டுல இருக்கிறவங்க பேசுறது, ஒரு மாதிரி ஏதாவது ஒண்ணு திருப்தி இல்லாம நம்ம சொல்லுக்கும் செயலுக்கும் நமக்கே நாம முரண்படுற மாதிரி, யாருக்கிட்டையாவது முரண்படுற மாதிரி இருந்தோம்னா, ஒரு மாதிரி குழப்பமா இருந்தோம்னா உடனே மாலையை எடுத்துட்டு உக்காந்துடணும். அதுதான் வேள்வி. அந்த மாதிரி இந்த நிர்வாகத்துல அவனுக்கு வந்து தட்சனுக்கு ஒரு ஏதோ ஒரு சங்கடம் சங்கடம் சரியா நடக்காத மாதிரி ஒரு அதிருப்தி. திரும்ப ஒரு வேள்வியை பண்ணி மொத்த தலைவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு ஒழுங்கான ஒரு வேள்வியை பண்ணோம்னா இந்த பிரபஞ்ச நிர்வாகம் எல்லாருக்கும் சுலபமா இருக்கும், நமக்கும் சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வேள்வியை நடத்த ஆரம்பிக்கிறாரு. இதை மைத்ரேய முனிவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த வேள்வி சாலைக்குள்ள எல்லாரும் வந்துட்டாங்க. பிரம்மாவில இருந்து வேள்வியின் தலைவராக பிரம்மா தான் அழைக்கப்பட்டிருந்தாரு, நியமிக்கப்பட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. சிவபெருமானும் வந்திருக்கிறாரு. ஏன்னா தேவர்களின் மகாதேவர் அவர், தேவர்களின் தலைவர்களா இருக்கிறவர். அப்போ அந்த மகாதேவரும் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. எல்லாருமே மற்ற முனிவர்கள், மரீச்சி, எல்லா சிறந்த முனிவர்கள் எல்லாருமே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ நந்தீஸ்வரர் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அப்பதான் தட்சன் வேள்வியை நிகழ்த்தக்கூடியவன் அங்கேயே ஆரம்பமாயிருச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் சிறந்தவர்கள் விருந்துக்கு இப்ப நீங்க நம்ம ஒருத்தரை அழைக்கிறோம்னா நாம தான் வாசல்ல இருந்து நம்ம யாரெல்லாம் அழைச்சோமோ அவங்க எல்லாம் வரவேற்கிறதுக்கு நம்ம தான் முதல் ஆளா நிக்கணும். ஆனா தட்சன் அப்படி செய்யல. இவன் யாரெல்லாம் அழைச்சானோ அவங்க எல்லாரும் முன்னாடியே வந்து அவங்க அவங்க ஆசனத்துல எந்த ஒரு மரியாதையும் எதிர்பார்க்காம வேள்விக்கு மட்டுமே மரியாதை கொடுத்து வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அழைப்புக்காக அவன் அழைச்சது வந்து, தட்சன் அழைச்சது வந்து அவனு சொந்த விஷயத்துக்காக அல்ல, பொது விஷயத்துக்கு. அதனால அவனுடைய அழைப்பை ஏற்று அவன்கிட்ட இருந்து எந்த மரியாதையும் எதிர்பார்க்காம வந்து உட்காந்துட்டாங்க. எல்லாருமே அவனை விட பெரியவங்க தான்.
அவங்கள வச்சுதான் இவன் யாகமே நடத்த முடியும் வேள்வியே. அப்படி இருக்கும்போது அவன் முதல்ல இருந்து வரவேற்கிறத விட்டுட்டு அவன் தான் தலைவன்கிற அந்த வேள்வியை நிகழ்த்துறவங்கிற அந்த அகங்காரத்துல அவனை அறியாமலே அந்த அகங்காரம் அது அப்படித்தான் மாயா. அவனுடைய மகளே மாயாவா இருக்கும்போது அவனை சும்மா விட்டுருவாளா? அங்கிருந்து வந்தான், வாசல்ல நுழைஞ்சான். அவனுடைய தேஜஸ், அவன் வேள்வி பண்ணணுங்கிற அவன் மனப்பூர்வமான அந்த ஒரு பிரகாசம், அவனுடைய ஒளி, அதெல்லாம் இயற்கை இறைவனுடைய அருள் வந்து பாரபட்சமே பார்க்கறது இல்லை. எல்லாருக்கிட்டையுமே ஒரு பாம்பு கூட வசீகரமா தான் இருக்கும். அது படம் எடுத்ததுன்னா அதை யார் பார்வையை பொறுத்து தான் பயமும் அருவருப்பும் இல்லை மகிழ்ச்சியும் வருதே தவிர அது சரியா தான் இருக்கும். அப்போ அதனுடைய தாக்கம் இவனுடைய உடல்ல ஒளி பொருந்துறத இப்போ வர்ணிச்சு சொல்றாரு. அப்பெரிய வேள்வி கூட்டத்தின் தலைவராக விளங்கிய பிரம்மதேவனால் தட்சன் முறைப்படி முறைப்படி வரவேற்கப்பட்டார். பிரம்மதேவனுக்கு மரியாதை செலுத்திய பிறகு அந்த ஆணையின் பேரில் தட்சன் தனது இருக்கையில் முறைப்படி அமர்ந்தார். இப்போ பிரம்மதேவனால் தட்சன் முறைப்படி வரவேற்கப்பட்டார். பிரபஞ்சத்தோட முதல் குரு, ஆதி குரு, படைப்பின் கடவுள் அப்படிங்கிற அந்த பிரம்மதேவனால் அந்த சபையில தட்சன் முறைப்படி வரவேற்கப்பட்டார். பிரம்மதேவரே அவனை வரவேற்கிறார்னா, இப்போ வரவேற்கிறதுனா எப்படி? இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார், யாராவது ஒருத்தங்க வீட்டுக்கா, இப்போ பாகவதம் படிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பாகவதம் படிக்கிற இடத்துக்கு ஒருத்தர் வராங்க. பாகவதம் படிக்கிற இடம்ங்கிறது சாதாரண இடம் இல்லை. அந்த வேள்விச்சாலையில எப்படி உலக மகா தத்துவ ஞானிகள், வசிஷ்டர், மரீஷி, இப்படி உலக அக்னி கடவுள்கள் எல்லாருமே கூடியிருக்கக்கூடிய எப்படி ஒரு பிரபஞ்ச சத்சங்கம் பெரிய சபையோ வேள்விச்சாலையின் சபையோ, அதே அதுக்கு சமமானதுதான் பாகவதம். எங்க படிக்கப்பட்டாலும், யார் உட்கார்ந்து படித்தாலும், யாரால கேட்கப்பட்டாலும் கூட அந்த பாகவதத்தின் சபை வேள்விச்சாலைக்கு நிகரான ஒரு இதுதான். அதை விட மற்ற செயல்கள் எல்லாமே இங்கே தாழ்ந்த ஒரு சாதாரண விஷயங்கள் தான். அப்படிப்பட்ட அந்த அந்த சபையில இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த பாகவதம் படிக்கிற இடத்துக்கு ஒருத்தர் வராரு. அவரை யார் வரவேற்கணும்? பாகவதம் படிச்சுட்டு இருக்கிற நபர் எழுந்து வரவேற்கணுமா? இல்ல இந்த பாகவதம் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி இந்த அரங்கத்தை ச ரெடி பண்ணி கொடுத்துருக்குது இவங்க போய் நிர்வாகி தலைவர் போய் வரவேற்கணுமா? இல்ல கேட்டுக்கிட்டு இருக்கிற வரவேற்கிறதுக்குன்னே வ ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்களே வாசல்ல, எந்த மண்டபம் விழானாலும் அந்த அவர் போய் வரவேற்கணுமா?
வரவேற்க தேவையே இல்லை. ஒரு பாகவதத்தினுடைய அந்த சொல்லுக்கு தடை இல்லாம அவர் வந்து விழுந்து வணங்கி அவர் முறைப்படி வணங்கணும். முறைப்படி ஒரு இடத்துல அவரா பணிவோட உக்காந்துக்கணும். பாகவதம் கேட்கிற இடத்தோட மகிமை அதுதான். அதே மாதிரி சொல்றவங்க வந்து உட்கார்றவங்களை பார்த்து அவங்களுடைய சிறப்பை மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்கள வரவேற்கிற விதமாகவோ வாழ்த்துற விதமாகவோ, இல்லை நீ வந்ததை நான் பெருமைப்படுறேன், நீ வந்த உடனே எனக்கு ஒரு உற்சாகம் வந்துச்சுங்கிற மாதிரியோ, அல்லது இவன் ஏன் வந்தான் அப்படிங்கிற மாதிரியோ எந்த கருத்தும் இல்லாம அவர் பாட்டுக்க பாகவதத்தை தூய்மையா சொல்லணும். இது வரவேற்கிற முறை. ஒரு அதிகாரி யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய உண்மை தன்மையை புரிஞ்சு வரவேற்கணுமே தவிர நம்ம எதிர்பார்ப்பையோ நாம அவங்க மேல வச்சிருக்கிற கருத்துக்கு தகுந்த மாதிரியோ வரவேற்கிறது அது உண்மையான வரவேற்பு கிடையாது. அதனால பிரம்மதேவனால் வரவேற்கப்பட்ட அந்த தட்சன் பிரம்மதேவனால் வரவேற்கப்பட்டதற்கே அவன் மரியாதையோடையும் பணிவோடையும் வந்து அமரணும். ஆனா அவன் முறைப்படிதான் அவர் வரவேற்றாரு. ஒரு சாதுவை எப்படி வரவேற்கணுமோ அந்த மாதிரி வரவேற்றாரு பிரம்மதேவர். அதே மாதிரி ஒரு சாதுவா அவன் நடந்துக்கணும். அவன் சாதுவா நடந்துக்கல. அந்த ரஜகுணம் மிக்க அந்த குணம் ஒருத்தர் அவங்களுக்கு அப்படித்தான் தோணும். அவங்க முறைப்படி உட்கார்றாரு அப்படின்னா, அமர்ந்தார் அப்படின்னா அவரும் முறைப்படி தான் உட்கார்றாரு. எந்த முறைப்படி? பிரம்மாவை போல பிரம்மதேவரால் வரவேற்கப்பட்ட அந்த சாதுங்கிற தன்மையில அவன் தட்சன் உட்காரல. அவர் அவர் அரசன்கிற தலைமையில தான் உட்கார்றாரு. எப்படி உட்காரணும்? முறைப்படி உட்கார்றதா இருந்தா அது ஒவ்வொரு விதம் இருக்குது. ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிற அமர்ந்திருக்கிற விதத்தை வச்சே அவங்களுடைய அந்த நேரத்துல அவங்களுடைய மனோபாவம், உடல் நிலை எல்லாம், அவங்களுடைய சூழ்நிலை எல்லாம் தெரிஞ்சிடும். அந்த குணபாவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அங்கம் வேலை செய்யும். அது சமணம் போட்டு உட்கார்றாங்களா, ஒரு காலை மடக்கி உட்கார்றாங்களா, இடது கால் வலது கால் எது மேல எந்த காலை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, நாற்காலியிலேயே உட்கார்ந்துருக்கிறாங்களா இல்லை தரையில உட்கார்ந்துருக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்க உட்கார்ந்துருக்கிற விதம். நிமிர்ந்து இருக்கிறாங்களா, வளைஞ்சு இருக்கிறாங்களா, சாஞ்சு இருக்காங்களா, கையை ஊனி உட்கார்ந்துருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம், இடமும் வலமுமா எப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்களா மடிச்சு அப்படின்னு மகாபிரபுடைய ஆசனங்கள்லாம் ஒவ்வொரு தடவையும் சித்திரமா வரைஞ்சிருக்கிறதுல பார்க்கலாம். ஒவ்வொரு தடவையிலையும் அவரு பிரேம பக்தியில தன்னை தன்னிலை மறந்து மெஞ்ஞானத்துல மனசு ஆழ்ந்த ஒரு நிலையில இருக்கிற மாதிரியே தான் உட்கார்ந்துருப்பாரு, நிற்பாரு.
நெஞ்சில கை வச்சிருப்பாரு. இந்த மாதிரி படங்களை தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி அவன் தட்சன் வந்து உட்கார்ற அந்த இதுலயே அவருடைய முறைப்படிதான் உட்கார்ந்தார். ஆனால் அவருடைய எண்ணம் வந்து அந்த அவ்வளவு பெரிய வேள்வி கூட்டத்துல அவருக்கே அவருக்கே அவரு கோபப்படுற மாதிரியான மனநிலைக்கு ஆளாயிட்டார். பிரம்மாவால் வரவேற்கப்பட்டார். பிரம்மாவின் ஆணையின் பேரில் அவருடைய இருக்கையில் அமர்ந்தார். இருந்தாலும் எல்லாரும் வணங்கின மாதிரி சிவபெருமான் கிட்ட, அதாவது இந்த சிவபெருமான் எப்படி அவர் வந்து உலகத்தை இந்த உலகத்துக்கெல்லாம் ஆன்மீக குருவா விளங்கக்கூடிய சிவபெருமான் வந்து எப்பவுமே பகை உணர்ச்சி இல்லாதவர், அமைதி நிறைந்தவர்ங்கிறதோட அவர் தனக்குள்ள திருப்தியாகவும் இருக்கிறவர். இது அப்படிப்பட்ட சிவபெருமான் கிட்ட இவன் பகைமை பாராட்டி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ரஜோகுணம், அந்த எண்ணத்தினால உடல் இயக்கம், உடலால எண்ணங்களுடைய போக்கு ரெண்டுமே ஆபத்தானதா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஆபத்தை உண்டு பண்ணாதபடி வாழ்ந்துக்கணும். அதுக்கு நமக்கு அனுமதிச்சிருக்கிற மகாமந்திர உச்சாடனம், அவங்க என்ன மாதிரியான மனநிலையில நம்ம சொல்லணும்னா நமக்கு அனுமதி வழங்கி மகாமந்திரத்தை கொடுத்துருக்குறாங்களோ அந்த உணர்ச்சியில தான் சொல்லணும். அவங்க சொன்னபடிதான் நாம மகாமந்திரம் சொல்லணுமே தவிர நம்ம விருப்பப்படி மனசை எங்கேயாவது மேய விட்டுக்கிட்டு சொல்லக்கூடாது. வேள்விய தட்சணை போல கெடுக்கக்கூடாது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.